வணக்கங்க. ரொம்ப நாளாகவே நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாருமே கேட்டதுக்கு ஏற்ற மாதிரியான வீடியோ வந்து இப்போ அப்லோட் பண்ணியிருக்கோம். நாம் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே crepe sarees without blouse. Blouse இல்லாமல் வந்திருக்கிற சாரீஸ் எல்லாமே அஞ்சரை மீட்டர் சாரீ. உண்மையாகவே எல் சைஸ் உடம்பு இருக்கிறவங்க, ரொம்ப லீனாக இருக்கிறவங்க, கண்டிப்பாக வேலைக்கு போகிறவங்க, ரெகுலர் யூஸுக்கு கண்டிப்பாக இந்த சாரீஸ் எடுத்துக்கலாம். நியர்லி டூ ஃபிஃப்டி சாரீஸ் நம்மக்கிட்ட ready stock, hand stock available இருக்குது. சூப்பரான ப்ரைஸில் இந்த சாரீ போட்டிருக்கோம். மூணு சாரீ ஐநூறுரூபா free delivery all over Tamil Nadu. கண்டிப்பாக மூணு சாரீ எடுக்கணும், ஒரு சாரீ ரெண்டு சாரீ கிடையாது. ஆறு சாரீ எடுத்திங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் ஃப்ரீ டெலிவரி. ஆறு சாரீக்கு மேலே எடுத்திங்கன்னா இன்னமும் லெஸ் பண்ணி வாங்கிக்கலாம். எங்களுக்கு சேலுக்கு இருபது சாரீ வேணும் அப்படின்றவங்க பர்சனலாக ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரில் என்கொயரி ப்ளேஸ் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். மூணு சாரீ எடுத்தால் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃப்ரீ டெலிவரி, ஆறு சாரீ எடுத்தால் தௌசண்ட் ஃப்ரீ டெலிவரி. சரிங்களா? இது வந்து ப்ரைஸ் டீட்டெயில். சாரியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அஞ்சரை மீட்டர் சாரீ தான், வித்தவுட் ப்ளவுஸ் சாரீ. சாரீ வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இதை ஆர்டர் ப்ளேஸ் பண்ண என்ன செய்யணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். வீடியோ ஃபாஸ்ட்டாக போது ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியலன்னா ஸ்பீடை வந்து கம்மி பண்ணி வச்சு பாருங்கள். வீடியோவோட ஸ்பீடை வந்து ப்ளேபேக் ஸ்பீடை வந்து லெஸ் பண்ணி ஸ்லோவாக வச்சு பாருங்கள். அப்படியே வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அதுவும் செய்ய முடியலன்னா ஜிடபிள்யூஓபின்னு போட்டு நம்பர் போட்டிருக்கோம். அந்த நம்பரை மைண்டில் வச்சுக்கோங்க. அந்த நம்பர் சாரீஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் பேக் பண்ணி அனுப்பிடுவோம். முன்கூட்டியே ஆன்லைன் பேமெண்ட் பண்ணோம். ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணிவிட்டு அட்ரஸ் கிளியராக அனுப்பிட்டிங்கன்னா நாங்கள் சாரீஸ் வந்து டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு அதிகபட்சம் ரெண்டு நாள் டெலிவரி ஆகிட்டு இருக்குது. மேக்ஸிமம் நெக்ஸ்ட் டேவே போயிடும். அதிகபட்சம் ரெண்டு நாள் ஆகும். ஓகே, இந்த சாரீஸ் எல்லாமே அஞ்சரை மீட்டர் சாரீ தான். சாரீ எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷான சாரீஸ், நியூ கலெக்ஷன்ஸ், எல்லாமே சூப்பரான சாரீ. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நாங்கள் வந்து நினைவு நாளுக்கு கிஃப்ட் கொடுக்கணும், ஏழைங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், அந்த மாதிரி சாரீஸ் எங்களுக்கு வேணும், ஏதாவது ஒரு அந்த மாதிரியான ஒரு ஆப்ஷனில் அந்த மாதிரியான ஒரு ப்ரைஸ் ரேஞ்சஸில் இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்ததுக்கேற்ற இப்போ ரெடி ஸ்டாக் வந்து டூ ஃபிஃப்டி சாரீஸ் நம்ம போட்டிருக்கோம். வேணுன்றவங்க இந்த சான்ஸை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு பத்து சாரீ பதினஞ்சு சாரீ வேணுன்றவங்க பர்சனலாக நீங்கள் பேசுங்க, அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் பார்த்து பண்ணிக்கலாம். சரிங்களா? வீடியோவோட எண்டு வரைக்கும் பாருங்கள். எல்லா சாரீஸும் பாருங்கள். எல்லாமே ஒரு யூனிக்கான பேட்டர்ன், எல்லாமே நியூ சாரீஸ், ஃப்ரெஷ்ஷான சாரீஸ். ஸோ இதில் வந்து ரீயூசபிளுக்கு வேலையே கிடையாது. எல்லாமே ஃப்ரெஷ் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்றவங்க வேணுன்றவங்க சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you so much.